Hi guys, welcome to our channel ASTK.
நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வெண்டைக்காய் பச்சடி. முதல்ல வாணலியை அடுப்பில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பிறகு வெண்டைக்காய் நறுக்குனது சின்ன சின்னதாக நறுக்கி அதை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா இந்த பிசு பிசுன்னு இருக்கும், அதெல்லாம் நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. கூடவே அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பிறகு ஒரு வாணலி அடுப்பில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது நல்லா காயட்டும். இது இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமும் கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாகட்டும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டு இது கூடவே நம்ம 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பிறகு கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 2.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் புளியை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா வேகட்டும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் ரெண்டையும் அரைச்சி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு நாள் நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும்.
பார்த்தீங்களா, இது இப்போ ஓரளவு கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். இதோ உங்கள் வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.